கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவர் இயேசுவின் அன்பின் பெயரில் வாழ்த்துகிறேன். உங்களை மீண்டும் இந்த காலை தியானத்தில் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் முதலாம் அதிகாரம் முழுவதையும் நாம் சிந்திக்க தேவன் உதவி செய்தார். இன்று நாம் யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் இருந்து சில வசனங்களை சிந்திக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. யோவான் இரண்டாம் அதிகாரம் 1-2 வசனங்கள். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கலிலேயா என்ற மாகாணத்தில்தான் மிக அதிகமான நாட்கள் ஊழியம் செய்தார். நீங்கள் புதிய ஏற்பாட்டு காலத்தில் பாலஸ்தீனா என்ற வரைபடத்தை நீங்கள் எடுத்து வேதாகமத்துக்கு பின்னிருக்கிற அந்த வரைபடத்தை எடுத்து பார்ப்பீர்களானால், மேலே கலிலேயாவும் அதற்கு கீழே சமாரியாவும் அதற்கு கீழே யூதேயாவும் இருக்கும். இந்த கலிலேயா என்ற மாகாணத்தில் இருந்த மக்கள் பெரும்பாலும் வேலை செய்கிற உழைப்பாளிக வர்க்கம். அதான் கடினமாக உழைக்கிறவங்க. ஆனால் அவங்களுக்கு போதுமான வசதிகள் இல்லை, வாய்ப்புகள் இல்லை. வேறு ஒருத்தர்கிட்ட வேலை செய்கிற மக்கள்தான் அந்த பகுதியில் மிக அதிகமாக இருந்தார்கள். ஆனால் அது மிகவும் செழிப்பான பகுதி கலிலேயா. ஆகவே இந்த யூதர்கள் பிரதானமாக யூதேயாவிலும் கலிலேயாவிலும் தான் அதிகமாக வாழ்ந்தார்கள். அப்படி இருக்கிற அந்த கலிலேயா மாகாணத்தில் கானா என்பது ஒரு சின்ன ஊர். அந்த சின்ன ஊரில் ஒரு கல்யாணம் நடக்குது. இந்த கல்யாணத்துக்கு இயேசுவின் தாயார் போயிருக்கிறாங்க. இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் அழைக்க வேண்டும். நம்முடைய தேவைகளுக்காக மாத்திரம் நாம் அவரை தேடக்கூடாது. நம்முடைய துன்பங்கள் மத்தியிலே தேவனை கூப்பிடுகிறோம். நம்முடைய இன்பங்களிலும் தேவனோடு கூட நாம் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறார். ஆண்டவராகிய இயேசுவையும் அவருடைய சீடர்களையும் அவர்கள் அழைத்ததற்கு ஒரு காரணம், அவர்கள் இயேசுவுக்கு நெருங்கின உறவினராய் இருந்திருக்கலாம்.
இயேசுவின் சீடர்களும் பலரும் இயேசுவுடைய உறவினர்களாய் இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஆகவே அவர்களையெல்லாம் கல்யாணத்துக்கு அழைத்திருக்கிறார்கள். ஆனால் நாம் அவரை தெய்வ மகனாக பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். ஆகவே அவரை நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் அழைப்போம். அவரோடு வாழ்வது நமக்கு பெரிய பாக்கியம். அவரை அவர்கள் அழைத்ததினால் என்ன நடந்தது என்பதை நாம் நாளைய தினத்திலே சிந்திப்போம். தேவன் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.